அனைவருக்கும் வணக்கம் மகர ராசிக்காரர்களுக்கு இனிமேல்தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் ராசியின் அதிபதியான சனியுடன் இரண்டாம் இடம் தனஸ்தானத்தில் மிகவும் வலுவாக அவரின் தந்தையாக இருக்கக்கூடிய சூரியன் இணைகிறாருங்க அது மட்டுமல்லாது ஜென்ம ராசியில் உச்சம் பெறுகிறார் செவ்வாய் எனவே பல்வேறு விதமான அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு இந்த பிப்ரவரி மாதத்தில் ஏற்படுகிறது எனவே சிந்தித்து செயலாற்ற வேண்டிய ஒரு மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் நிச்சயமாக அமைகிறது எனவேதான் கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக அதீத கவனமும் விழிப்புணர்வும் நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் தேவைப்படுகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன இனிமேல் தான் மெயின் சொல்லக்கூடிய வகையில் உச்சம் பெறும் செவ்வாய் தனியுடன் இணையும் சூரியன் உச்சம் பெற்ற செவ்வாயுடன் இணைந்து சஞ்சரிக்கும் சுக்கரன் புதன் உள்ளிட்ட பல கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் மிக பெரிய மாற்றத்திற்கு பிப்ரவரி மாதத்தில் ஏற்படுத்துகிறது எனவே சிந்தித்து செயலாற்ற வேண்டிய ஒரு தருணமாக இந்த தருணம் பார்க்கப்படுகிறது ஏனென்றால் பொதுவாகவே பகை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனும் சிறப்பான நன்மை தரக்கூடிய அமைப்பாக பார்க்க முடியாது ஆட்சி பலம் பெற்ற சூரியனால் பெரிய அளவிற்கு மாற்றத்தை தர இயலாத ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது ஏனென்றால் சனியின் கையானது ஓங்கி இருக்கிறது அவர் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார் எனவேதான் இந்த பிப்ரவரி மாதத்தின் பிற்பகுதியில் சற்று சிந்தித்து செயலாற்ற வேண்டிய ஒரு தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க ஏனென்றால் சூரியன் பிப்ரவரி மாதத்தில் முற்பகுதியில் மகர ராசியிலும் பிற்பகுதியில் சனியுடன் இணைந்து கும்பராசியிலும் சஞ்சரிப்பதால் சற்று கவனம் அதிகமாக தேவைப்படுகிறது ஆனால் அதே சமயம் பிப்ரவரி நான்காம் தேதியிலிருந்து உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார் செவ்வாய் செவ்வாய் பூமி காரகனான செவ்வாய் மங்களக்காரகனாக இருக்கக்கூடிய செவ்வாய் உச்சம் பெறுவது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் பல காரியங்களில் நிறைந்த காரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் உச்சம் பெறுகிறார்கள் இந்த தருணத்தில் தசாபதிகள் வலுவாக இருப்பின் சொந்தமாக வீடு நிலம் வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகமும் மங்களகரமான பல சுப நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை மங்கள இருக்கக்கூடிய செவ்வாய் நிச்சயமாக இந்த மாதத்தின் முற்பகுதியில் ராசியிலும் பிற்பகுதியில் மகர ராசியில் செவ்வாயுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாரு சுக்கரனுடைய ஆறுதல் நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது சனி நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறார் செவ்வாயுடன் இணைந்து சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான பொருளாதார ரீதியான தடுமாற்ற சூழ்நிலைகளை விலக்கி நல்லதொரு வெற்றி பாதைக்கு வித்திடக்கூடிய ஒரு வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறாருங்க அது மட்டுமல்லாது அறிவுக்கு அதிபதியும் வித்தியாக்காரருமாக இருக்கக்கூடிய புதன் தனுசு மகரம் கும்பம் ஆகிய ராசிகள் சஞ்சரிக்க போகிறாருங்க வித்யாக்காரர்களாக இருக்கக்கூடிய புதனின் இந்த மாறுதல் மிகப்பெரிய மாற்றத்திற்கும் சில நேரங்களில் சின்ன சின்ன தடுமாற்றத்திற்கும் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கிறது புதனின் அமைப்பு காரணமாக சற்று கவனம் அதிகமாக தேவை சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும் போது மட்டும் சற்று கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும் என்பதை உறுதிப்படுத்துகிறாருங்க ஏனென்றால் இந்த மாதமானது மிக முக்கியமானதாகவும் மகத்துவமா நிறைந்த ஒரு மாதமாகவும் பார்க்கப்படுகிறது சனியுடன் இணையக்கூடிய சூரியனின் அமைப்பு காரணமாக உதாரணமாக ஒரு மாங்கடியை சுவைக்க வேண்டும் என்றால் ஒரு மாமரத்தில் பூ பூர்த்ததற்கு பிறகு அது பிஞ்சாக மாறும் அந்த பிஞ்சு பருவத்தில் அந்த மாங்கடியை சுவைக்க முற்பட்டால் கசப்பு தான் நமக்கு ஏற்படுமே தவிர அதனின் சுவையை உணர்ந்து கொள்ள முடியாது ஆனால் அதே சமயம் சிறிது காலம் காத்திருந்தால் அது தனியாக மாறுவதற்கு முன்னதாக மாங்காயாக மாறுங்க அந்த மாங்காயாக இருக்கும் போது அதை சுவைக்க முயப்பட்டால் புலிப்புடன் சேர்ந்த இனிப்பு சுவையும் கொடுக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும் அதுவும் வாழ்வில் நல்ல பலனை பலனைத்தக்க நிகழ்வுகளையும் ஏற்படுத்துங்க ஆனால் அதே சமயம் கனிந்த காலம் வரைக்கும் காத்திருக்கும் போது அதன் சுவையை நாம் அளவற்ற முறையில் முழுவதும் இனிப்பாக தித்திப்பாக சுவைக்க முடியும் என்பதுதான் பிப்ரவரி மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக நிகழ்வாக பார்க்கப்படுகிறது ஆனால் அதே சமயம் நாம் காலம் தவறி பொறுத்துக்கொண்டே இருந்தோம் என்றால் நிச்சயமாக அந்த மாங்கனி காலம் தவறியதற்கு பிறகு அழுக ஆரம்பித்துவிடம் அதில் துர்நாற்றம் தான் நடிக்குமே தவிர அதை நம்மளால் சுவைக்க முடியாது எனவே தான் இந்த தருணத்தில் அதன் தன்மையும் ஏற்று சிந்தித்து செயலாற்ற வேண்டிய ஒரு மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை இப்படி ஐந்து கிரகநிலைகளின் அமைப்பு இருக்க முக்கியமான நான்கு கிரகநிலைகளின் அமைப்பில் எந்த விதமான மாற்றமும் இல்லை ஏனென்றால் குரு தனது நட்பு கிரகமான செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியில் அதிபரைவாக அனைத்து விதமான நன்மைகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறாருங்க பிப்ரவரி மாதம் முழுவதும் மேசராசியிலும் இன்னும் சில மாதங்கள்ல அவர் எனவே கடைசி தருணமாக குரு நட்பு வீடான மேசராசியில் சஞ்சரிக்கும் போது பல நன்மைகள் நிச்சயமாக கொடுப்பாருங்க அவருடைய சஞ்சார அமைப்பு நிறைவடையக்கூடிய கூடிய இந்த தருணத்துல பல்வேறு விதமான மாற்றங்களை நிச்சயமாக சந்திப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்துகிறார் குருவின் சுப பார்வையும் அபரிவிதமான வாய்ப்பு வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைவதற்கான வாய்ப்பை நிச்சயமாக உறுதிப்படுத்துகிறது சனி ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிற கும்பராசியில் அமைப்பு காரணமாக அனைத்து விதமான காரியங்களிலும் நன்மை நிறைந்து கிடைக்குமே தவிர பின்னடைவு எதுவும் இல்லை கிரகமாக இருக்கக்கூடிய ராகு கேதுவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் ராகுவும் கேதுவும் தனது சம கிரகமாக இருக்கக்கூடிய குரு மற்றும் புதனின் வீடாக இருக்கக்கூடிய மீன ராசியில் ராகுவும் கன்னிராசியில் கேதுவும் சஞ்சரிப்பது பல தடைகளை நிவர்த்தி செய்து நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது பல்வேறு விதமான கடினமான சூழ்நிலைகளை சிந்தித்து செயலாற்றுவதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நிச்சயமாக நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுவும் கேதுவும் இந்த பிப்ரவரி மாதத்தில் மிகவும் அபரிவிதமாக கொடுக்க போகின்றன மனித வாழ்வுல மிகப்பெரிய மாற்றத்தை சந்திப்பதற்கு வாய்ப்பிற்கும் வித்திடுகிறது இப்படி பிப்ரவரி மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பு இருக்க மகர ராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் நான்காம் இடம் ஆகிய சுகஸ்தானத்தில் வாய்ப்பு நிச்சயமாக உண்டு மட்டுமல்லாது இரண்டாம் இடம் ஆகிய தனஸ்தானம் குடும்பஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான குரு சனியுடன் மாதத்தின் முற்பகுதியில் ஜென்ம ராசியில் வீற்றிருக்கக்கூடிய சூரியன் பிற்பகுதியில் அவருடன் இணைந்து சஞ்சரிக்கப் போகிறாருங்க குடும்பஸ்தானத்திற்கு வருவது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஆட்சி பலம் பெற்ற சனியுடன் இணைவதால் குடும்ப ரீதியாக இருக்கக்கூடிய பல சங்கடங்களும் ரீதியாக ஏற்படக்கூடிய பல சிக்கல்களும் நிச்சயமாக விலகும் ஜென்மராசியில் செவ்வாய் பூமிகாரகன் மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் ஜென்ம ராசியில் உச்சம் பெறுவதால் இந்த தருணத்தில் நல்ல பல புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும் புதிய நிலம் வீடு வாகனம் ஆடை ஆபரண சேர்க்கை என பல நிகழ்வுகள் மிக சிறப்பாக நடைபெறும் தொழில்துறை வியாபாரத்துறையில் புதிய வாய்ப்பு கிடைக்கும் புதிய வேலை வாய்ப்பு உள்ளிட்ட மகிழ்ச்சி நிறைந்த நிகழ்வுகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு மகர ராசிக்காரர்களுக்கு கிட்டும் ராகு கேதுவின் அமைப்பு மிகவும் அமோகமான வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது என்பதில் சந்தேகமே இல்லை ஆனால் சற்று சிந்தித்து செயலாற்ற வேண்டிய ஒரு தருணமாக அமைவதற்கான வாய்ப்பு ஜென்ம ராசியில் உற்றம் பெற்றிருக்கிறார் செவ்வாய் இது மட்டுமல்லாது மாதத்தின் முற்பகுதியில் விரயத்தில் செஞ்சிருக்கக்கூடிய சுக்கிரன் புதன் போன்ற கிரகநிலைகள் பிற்பகுதியில் ஜென்மத்தில் அமர்வது சற்று சாத பார்க்கப்படுகிறது சிந்தித்து செயலாற்ற வேண்டிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைகிறது மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மகர ராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதம் இருந்து அருகாமையில் உள்ள விநாயக பெருமாள் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும்